நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலி பைரவி கிட்ட வசமாக சிக்க போகிறாங்க. அது எப்படி அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அப்படி மட்டும் இந்த அஞ்சலி அந்த பைரவி கிட்ட சிக்கி அந்த பைரவி அந்த அஞ்சலியை வீட்டை விட்டு வெளியே தள்ளலாம், நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு. அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னா இந்த எஸ்எஸ்கேவை பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் நம்ம கௌதம் சாருடைய மிகப்பெரிய ஆளாகணும். நம்ம கௌதம் சார் இத்தனை வருஷமாக பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் 1 பிஸ்னஸ் மேனாக வந்து அவார்டு வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த அவார்டை நம்ம எப்படியாச்சும் ஒரு முறையாச்சும் வாங்கி ஆகணும் அப்படின்ற மாதிரி இந்த எஸ்எஸ்கே பையனுக்கு ரொம்பவுமே வந்து போராடிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்பே கிடையாது. சரி, இப்போ இந்த எஸ்எஸ்கே உடைய சதி திட்டம் என்ன அப்படின்னா நம்ம கௌதம் சார் பையனுக்கு இதுக்கு முன்னாடி கௌதம் என்டர்பிரைசஸ் இப்போ நம்ம கார்த்திக் எடுத்து நடத்திட்டு இருக்க கம்பெனியில் பையனுக்கு முன்கூட்டியே பையனுக்கு ஒரு 10 ப்ராஜெக்ட்டுக்கு பையனுக்கு அமௌண்ட் வந்து கோட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த 10 ப்ராஜெக்ட்டுக்கான அமௌண்ட் எவ்வளோ என்ன எப்படி கோட் பண்ணியிருக்காங்க அந்த ஃபைல் எல்லாமே இந்த எஸ்எஸ்கேவுக்கு கிடைச்சா கண்டிப்பாக பதினெட்டு இந்த எஸ்எஸ்கே தான் நம்பர் 1 பிஸ்னஸாக ஆக முடியும். அதனால் இந்த எஸ்எஸ்கே பதினெட்டு இந்த அஞ்சலியை வச்சு எப்படியாச்சும் காய் நகர்த்தி அந்த ஃபைல் எல்லாத்தையுமே பதினெக்க வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு அந்த பைரவிக்கிட்டே பதினெக்க ஏதோ ஒன்று சொல்லி அந்த அஞ்சலியை வந்து ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஆனால் நம்ம ஜானகியம்மா இவ வந்து கர்ப்பமாக இருக்கா, இவ ஆஃபீஸ்க்கு போகக்கூடாது அப்படின்னு மாதிரி நம்ம ஜானகியம்மா தடுக்கும்போது இந்த பைரவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவள் போயிட்டு என்ன அங்கே கல் உடைக்க போகிறாளா இல்லை மூட்டை தூக்க போகிறாளா, அவள் போயிட்டு ஏசியில் வந்து உக்காந்துட்டு தான் வரப்போகிறா, ஒரு ஃபைலை மட்டும் எடுத்து கொடுத்துட்டு வரப்போகிறா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம ஜானகியம்மாவுக்கிட்டையும் பதினக்கம் பர்மிஷன் வாங்கிட்டு வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலி பனக்கம் ஒரு கண்ணாடியை போட்டுக்கிட்டு பார்க்கவே கேவலமாக பதினக்கம் ஆஃபீஸ்க்கு வந்து போகிறாங்க. போகிறது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஸ்டாஃப் எல்லாருக்கிட்டையும் பதினக்கம் அந்த ஆஃபீஸுக்கே இவ தான் வந்து கஷ்டப்பட்டு சமாளிச்சு சம்பளம் போடுற மாதிரி பதினக்க எல்லாரும் முன்னாடியும் கெத்தா அவ்வளோ எல்லாரும் மேடனு கூப்பிடணும். அதே சமயத்தில் அவங்க எல்லாரும் பதினக்க எழுந்து இந்த அஞ்சலிக்கு வேற வந்து வணக்கம் வைக்கணும் இதெல்லாம் வந்து சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. ஆனால் உள்ளே போகும்போது நம்ம கௌதம் சருடைய ரூமுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு மாதிரி சொல்லி அங்கே இருக்கிற ஒரு செக்ரட்டரி பதினக்க சொல்லும்போது இந்த அஞ்சலி பதினக்க அந்த செக்ரட்டரி அடிச்சது மட்டும் இல்லாமல் யார் அந்த கௌதம், அவன்லாம் இந்த கம்பெனிக்குள்ளே வரதுக்கே தகுதி இல்லாதவன், அவன் ஒரு அனாதை அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம கௌதம் சாரை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு நம்ம கௌதம் சாருடைய ரூமுக்குள்ளே போயிட்டு இந்த எஸ்எஸ்கே கேட்ட ஃபைலை பதினக்க எடுக்க பார்க்குறாங்க. உடனே அந்த செக்ரட்டரி நம்ம இலக்கியாவுக்கு கால் பண்ணி விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இப்படி தான் இந்த அஞ்சலி வந்து நம்ம கௌதம் சாருடைய ரூமுக்குள்ளே போயிட்டு ஃபைலெல்லாம் வந்து அவசர அவசரமாக வந்து தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம இலக்கியாவுக்கு ஏதோ வந்து தப்பாக படுது. உடனே அந்த இடத்துல பைரவி இல்லையா அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா வந்து கேட்கும்போது இல்லை பைரவி மேடம் வரல அப்படின்னு மாதிரி சொல்லும்போது நம்ம இலக்கியாவுக்கு சந்தேகம் வந்து உடனே இந்த பைரவிக்கு கால் பண்ணி விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இப்படி தான் அஞ்சலி ஏதோ அந்த எஸ்எஸ்கேவுக்கு ஃபைலை வந்து கொடுக்க போறா, அப்படி மட்டும் கொடுத்தா நம்ம கம்பெனி பையனுக்கு அடியோடு வந்து சரிஞ்சிரும் அப்படின்னு மாதிரி சொன்ன உடனே இந்த பைரவி பையனுக்கு அஞ்சலிக்கு கால் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் சிசிடிவியில் ரெக்கார்டானது எல்லாத்தையுமே பையனுக்கு அப்படியே லைவாக பார்க்கும்போது இந்த அஞ்சலி பண்ண திருட்டுத்தனம் வந்து தெரிய வருது. அதனால இந்த அஞ்சலி கையங்கலமாக மாட்டுறது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலியை அடித்து நம்ம பைரவியை எனக்கு ஓட விட போகிறாங்க. பார்க்கவே செமையாக இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. Thanks for வாட்சிங் கைஸ்.